வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது கிழக்கு மாகாணத்தில் இந்த கனவான் ஒப்பந்தம் இருக்கிறது தானே, கருணா பிள்ளையான் இணைவு, அதுக்கு கனவான் ஒப்பந்தம் என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். அது என்ன கனவான் ஒப்பந்தம் என்பது தொடர்பாக போக போகத்தான் தெரியும். இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக அவர்கள் இணைந்தார்களாம், அல்லது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகின்றார்கள். இருபத்தொரு வருடத்துக்கு பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் பிரிந் பிரிந்தார்கள். இருபத்தொரு வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் பிரிந்தார்கள், இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள் என்று செய்தி தளங்கள் எல்லாம் இப்பொழுது செய்தியை வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றன. ஆனால் கருணா பிள்ளையான் இந்த இணைவிலே பிள்ளையான் கரைந்து விடுவார் என்று பலர் குறிப்பிடுகின்றார்கள். கிழக்கு மாகாணத்தில் பிள்ளையானுடைய அரசியல் ஜெயிலுக்குள்ள இருந்தும் அவர் வெற்றி பெற்றவர் என்கின்ற பெருமை அவருக்கு இருக்கிறது. ஆகவே இந்த இணைவு என்ன விஷயத்தை TAMIL மக்களுக்கு பெற்றுத்தரும், முஸ்லிம் மக்களுக்கு இந்த விடயம் என்ன விஷயத்தை பெற்றுத்தரும், அல்லது சாதக பாதகங்கள் தொடர்பாக பேசுவோம். முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அஸ்மின் எங்களோடு இருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வலைக்கும் சலாம்.
இப்ப கிழக்கு மாகாணத்துல TAMIL முஸ்லிம் மக்கள் அஷ்ரப் சொன்னது போல புட்டும் தேங்காய் பூவும் போல அப்படி மாறி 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 அடுக்கடுக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில நான் பார்க்கிறேன், ஏற்கனவே கருணா முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் என்னடா, இப்ப ஹிஸ்புல்லா ஒன்றை சொல்ல, கருணா ஒன்றை சொல்ல, இப்படி மாறி மாறி பிள்ளையான் சில நேரம் ஒரு சாஃப்டான ஒரு கருத்துக்களை சொல்லுவார், கருணா மிக இறுக்கமான கருத்துக்களை வெளியிடுவார். ஆகவே இந்த கருணா பிள்ளையான் இணைவு வந்து TAMIL முஸ்லிம் மக்கள் மத்தியில ஒரு பிளவை ஏற்படுத்தி விடுமோ என்று ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். அது எப்படி இருக்குது? இந்த இணைவை பற்றி நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
இந்த இணைவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இணைவு. என்பிபியினுடைய வெற்றியை தொடர்ந்து தோல்வி அடைந்திருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச ஏதோ ஒரு அடிப்படையிலே இலங்கையிலே இன முரண்பாட்டை முன்னிறுத்தி தன்னுடைய அரசியலை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு முற்படுவார் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம். இப்போது இலங்கையிலே அதாவது ஒவ்வொரு நாடுகளும் தன்னுடைய அரச அரச அதிகா அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒவ்வொரு விதமான உக்திகளை கையாள்வார்கள். இப்ப மேற்கை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்களின் ஊடாக தன்னுடைய அரச அதிகாரத்தை நிலைநிறுத்துவதை பற்றி யோசிப்பார்கள். INDIA வை எடுத்துக்கொண்டால் மத முரண்பாடுகள், பாகிஸ்தானுக்கு எதிரான விவகாரங்களை பேசி அங்கே ஒரு ஒரு ஆட்சியை நிலைநிறுத்துவார்கள். இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு துரதிர்ஷ்டவசமாக ஒரு தீவு நாடாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களுக்கு நேரடியாக எந்த நாடுகளும் இல்லை. உதாரணத்துக்கு மாலத்தீவு வந்து எங்களை ஆக்கிரமிக்கும் என்று சொன்னா நம்ப இயலாது. அல்லது இன்னொரு நாடு எங்களை வந்து பிடிக்க போகுதுண்டாக்கா அது அது யாரும் ஏற்றுக்கொள்ள போற இது இல்லை. எனவேதான் இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் எல்லோரும் அந்த எதிரிகளை தங்களுடைய நாட்டுக்குள்ளேயே தான் தேடுவார்கள். தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அடுத்த வீட்டுக்காரனை கூட பகையாளியாக காட்டி அரசாங்கத்தை கைப்பற்ற முடியுமாக இருந்தால் அதுதான் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய சாதனையாக அவர்கள் நினைக்கின்றார்கள். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே அங்கு சமூகங்களுக்கு இடையிலான முரண்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. அது TAMIL மக்களினுடைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் முஸ்லிம் மக்களுடைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் இப்போது சிங்கள மக்களினுடைய அரசியல்வாதிகள் கூட அந்த இனவாதத்தை மிக கடுமையாக போ இந்த என்ன சொல்றது பிரச்சாரம் செய்கின்ற ஒரு இடமாக அது மாறி இருக்கிறது. இப்ப ஹிஸ்புல்லாவினுடைய பிரச்சார மேடைகளை பார்க்கின்ற பொழுது TAMIL மக்களுக்கு எதிராக எவ்வளவு இன இனவாதத்தை கக்க முடியுமோ அவ்வளவு இனவாதத்தை கக்கித்தான் ஹிஸ்புல்லா தன்னுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொள்வார். அதே போன்று ஹரிஸ் கல்முனையிலே காசு கொடுத்து TAMIL மக்களை தனக்கு எதிராக பேச வைத்து அதனூடாக வருகின்ற இனவாத அடிப்படையை தன்னுடைய பிரதேசத்திலே நிறுவி தான் ஒரு இனத்தினுடைய காவலனாக, கல்முனை மக்களினுடைய காவலனாக, கிழக்கு முஸ்லிம்களினுடைய காவலனாக தன்னை நிலைநிறுத்தித்தான் அவர் தன்னுடைய அரசியலை மேற்கொள்வார். இது பிள்ளையான் அல்லது கருணா போன்றவர்கள் கூட, அல்லது அரியநேந்திரன், யோகேஸ்வரன் போன்ற TAMIL தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல்வாதிகள் கூட இனவாதத்தை மூலதனமாக வைத்துத்தான் அந்த என்ன சொல்வது அதிகாரத்தை அல்லது தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்கின்ற செயல்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணத்தினுடைய வரைவு உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்கின்ற இந்த மூன்று பகுதிகளை நாங்கள் பார்க்கின்றோம்.
அம்பார்.
இது மேலிருந்து கீழ் நோக்கி இந்த இனவாதம் என்பது TAMIL மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான இனவாதம் என்பது ட்ரிங்கோமலையை எடுத்துக்கொண்டால், திருகோணமலையை எடுத்துக்கொண்டால் ஓரளவிற்கு குறைவாக இருக்கும், ஓரளவுக்கு சாஃப்டாக
அங்க வந்து அங்க அங்க வந்து TAMIL சிங்கள முரண்பாடு நிறைய இருக்குது.
இருக்கு இருக்கு.
திருவண்ணாமலை
TAMIL முஸ்லிம் முரண்பாடு கூட இருக்குது, ஆனால் குறைவு. மட்டக்களப்பு எடுத்துக்கொண்டால் அது அடுத்த இரண்டாவது கட்டமாக பார்க்கப்படும். அம்பாறை மாவட்டத்தை எடுத்தால் அது இன்னும் அதிகமாக பார்க்கப்படுகிறது. இப்படி கருணா பிள்ளையான் என்பவர்கள் இனவாத சக்திகளினுடைய அனுசரணையோடு மட்டக்களப்பிலே அல்லது கிழக்கு மாகாணத்திலே தொடர்ந்தும் இனவாதத்தை எவ்வாறு தக்க வைக்க போகின்றோம் என்பதிலே என்ன சொல்வது கூடுதல் கவனம் செலுத்துவார்கள்.
இணைந்து செயல்படும்.
ஆனால் கருணா, நீங்க கொஞ்சம் வரலாறு பின்னுக்கு போய் பாருங்க, கருணாவுக்கும் பிரபாகரனுக்கும் இடையிலே ஒரு ஒரு முரண்பாடு வருகின்ற பொழுது, அங்கு ஒரு ஒரு பிளவு வருகின்ற பொழுது, வேறொன்றும் பெரிய விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. அவர்கள் ஒஸ்லோவுக்கு சென்ற சந்தர்ப்பத்திலே ஒஸ்லோவிலே கருணாவினுடைய கருணாவும் தமிழ்ச்செல்வனும் ஒஸ்லோவுக்கு சென்ற பொழுது இரண்டு பேரும் துணைத் தலைவர்கள் என்ற அந்தஸ்திலேயே அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொள்கின்றார். கருணாவை தனித்து அவதானிக்கின்றார்கள், தமிழ்ச்செல்வனை தனித்து அவதானிக்கின்றார்கள். கருணாவினுடைய பலவீனம் என்ன, தமிழ்ச்செல்வனுடைய பலவீனம் என்ன என்று சரியாக அவர்கள் கையாண்டு கருணாவிற்கு எதனை கொடுக்க வேண்டுமோ அதனை கொடுக்கின்றார்கள். இப்பொழுது இலங்கைக்கு திரும்புகின்ற பொழுது கருணா பிரபாகரனை சந்திப்பதற்கு சந்திப்பதை தவிர்க்கின்றார். என்றால் அவருக்கு பயம் ஏற்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்திலே கருணா யாரினுடைய உதவியை பெற்றுக்கொண்டார்? அலிசாஹிர் மௌலானாவினுடைய உதவியை பெற்றுக்கொண்டார். ஒரு ஒரு முஸ்லிம் ஒருவருடைய உதவியை அவருடைய சக TAMIL நண்பர்கள், சக TAMIL அரசியல்வாதிகள் எவரையுமே நம்பாமல் அலிசாஹிர் மௌலானாவினுடைய உதவியை அவர் நாடுகின்றார். ஒரு இரவு வேளையில், இது அலிசாஹிர் மௌலானாவோடு நான் பேசுகின்ற பொழுது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். ஒரு இரவு வேளையிலே ஒரு இருவர் வந்து தன்னை சந்திப்பதற்கு முற்பட்டு என்ன விடயம் என்று கேட்ட பொழுது, இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது, இதற்கு எங்களுக்கு உடனடியாக தீர்வு வேணும், அவரை இந்த இடத்திலிருந்து உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்ல வேண்டும், இதற்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார்கள். அவர் பதறி அடித்து என்ன செய்வது என்று யோசித்து காலையிலே ஒன்றுமே செய்து கொள்ள முடியாத சந்தர்ப்பத்தில் இரவு பின்னேரமாகத்தான் அவரை கொழும்புக்கு அழைத்துச் செல்வதற்கான சந்த ஏற்பாடுகளை செய்து சந்திரிகாவோடு கதைத்து, லக்ஷ்மண் கதிர்காமரோடு கதைத்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்து அவரை பாதுகாப்பாக கொழும்புக்கு அனுப்பி வைக்கின்றார். இது சரிப்பிழை என்ற வாதத்துக்கு நான் வரவில்லை. ஆனால் கருணாவிற்கு மிக நம்பிக்கையாக ஒருவராக இருந்தவர் ஒரு முஸ்லிம். ஆனால் அதே கருணா முஸ்லிம் மக்கள் குறித்து பேசுகின்ற பல்வேறு சந்தர்ப்பங்களிலே மிக கடுமையான இனவாதத்தை அவர் பேசியிருக்கின்றார். நாங்களே அதனை பார்த்திருக்கின்றோம். கருணா இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது, கருணா புலிகள் அமைப்போடு இருக்கின்ற பொழுது காத்தான்குடி படுகொலைகளாக இருக்கட்டும், ஏறாவூர் படுகொலைகளாக இருக்கட்டும், அழிஞ்சி பொத்தானை படுகொலைகளாக இருக்கட்டும், பொலன்னறுவை பிரதேசங்களில் இடம்பெற்ற படுகொலைகளாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளோடு கருணாவும் பிள்ளையானும் நேரடியாக தொடர்பட்டவர்கள். அவர்கள் நேரடியாக தொடர்பட்டவர்கள். அவர்கள் அதனை தங்களுடைய சர்க்கிளிலே, தங்களுடைய நண்பர் வட்டத்திலே அதனை அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்தும் இருக்கின்றார்கள். எனவே இப்போது இவர்கள் ஒரு கனவான் அடிப்படையில் இணைந்திருக்கின்றோம், ஒரு கனவான் ஒப்பந்தத்தை செய்து நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்று கூற முற்படுவது குறிப்பாக மீண்டும் ஒரு தடவை கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இனவாத பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்குத்தான். அதனூடாக இலங்கையிலே ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லை, ஒரு இனவா இன முரண்பாடு ஏற்படுகின்றது. இந்த இந்த ரெண்டு பேரோட ஒப்பந்தத்தையும் பார்த்த உடனே நான் யோசிச்சேன், அடுத்தது நிச்சயமாக பன்சலையில தான் இவங்க கொண்டு வைப்பாங்க.
ஏனென்றால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல முழுக்க முழுக்க கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்குது. அதுல நாங்க அது என்ன சொல்றது, சட்ட ரீதியாக ஆதாரங்களோடு நிறுவ முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் அப்படியான ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது. இப்போ மீண்டும் இவர்கள் இணைந்திருக்கின்றார்கள் என்றால் இது உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு இணைவு அல்ல. இலங்கையில என்பிபி அரசாங்கத்தை பலமிழக்கச் செய்வதற்கு அல்லது இலங்கையிலே என்பிபி அரசாங்கம் முன்னெடுக்க முனைகின்ற ஒரு என்ன சொல்வது இலங்கையர்கள் என்ற அந்த அந்த ஒரு ஒரு அடையாளத்தினுடனான அரசியலை சிதைப்பதற்கு இன்னும் ஒரு இனவாத சக்தியினுடைய அவசியம் இருக்கின்றது. எனவே மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இவர்கள் தனித்தனியாக இருப்பதை விடவும் இவர்கள் இணைந்து அந்த அந்த செயல்பாடுகளிலே இவர்களை ஒரு பலமான சக்தியாக இணைக்க முடியுமா என்று யோசித்திருக்க முடியும். ஆனால் அதே சந்தர்ப்பத்திலே கிழக்கிலே சாணக்கியன் முன்னெடுக்கின்ற அரசியல் மக்களால் வரவேற்கப்படுகின்றது. இலங்கை முழுவதும் என்பிபி அனைத்து மாவட்டங்களிலும் வெற்றி பெற்றிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே என்பிபி தோல்வியை தழுவிய ஒரே ஒரு மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம்தான் அவர்கள் மாவட்டத்தை வெற்றி கொள்ள முடியாத, யாழ்ப்பாணத்தை கூட என்பிபி வெற்றி கொண்டது. ஆனால் மட்டக்களப்பு வெல்ல வெற்றி கொள்ளப்படவில்லை. சாணக்கியன் முன்னெடுக்கின்ற இன நல்லிணக்கத்துடன் கூடிய மக்கள் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த அரசியல் கிழக்கு மாகாணத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்ற முஸ்லிம், TAMIL, சிங்கள இனவாதத்தை பலவீனமடைய செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அதற்கு எதிராக ஒரு ஒரு பெரிய சக்தி உள்ளுக்கு வர வேண்டுமாக இருந்தால் அது கருணா பிள்ளையானினூடாக மாத்திரம்தான் சாத்தியப்படும். எனவேதான் அந்த இனவாத முகவர்கள் சில போது வெளிநாட்டு சக்திகளும் அதுக்கு துணை நிற்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இலங்கையிலே இனவாதத்தை திட்டமிட்ட அடிப்படையிலே என்ன சொல்வது ஒரு ஒரு நடைமுறைப்படுத்தியதிலே வெளிநாட்டு சக்திகளுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பிட்டும் தேங்காய் பூவும் போன்றிருந்த ஒரு ஒரு சமூக சூழலை கீரியும் பாம்பும் போன்ற ஒரு பகையாளியாக மாற்றிய அந்த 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 நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு சக்திகளுக்கு ஒரு பெரிய, ஏனென்றால் கிழக்கு மாகாணம் முழுவதும் வளங்களால் நிரம்பி இருக்கின்ற ஒரு பிரதேசம்.
குறிப்பாக மொசாதுக்கு அந்த பங்கு இருக்குது. என்னன்னா அது அழகா ஊடுருவி.
நிச்சயமா மொசாட் மாத்திரமல்ல, பல வெளிநாட்டு, நான் பேர் குறிப்பிட விரும்பவில்லை, பல வெளிநாட்டு நிறுவனங்கள் நேரடியாக களமிறங்கி கிழக்கிலே இருக்கின்ற TAMIL, முஸ்லிம், சிங்கள மக்களுக்கு இடையிலான முரண்பாட்டை திட்டமிட்டு மேற்கொண்டிருக்கின்றார். இலங்கை அரசாங்கமும், நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்ற பல்வேறு விடயங்களில் இலங்கை அரசாங்கம் கூட நேரடியாக இனங்களுக்கு இடையிலான முரண்பாட்டுக்கான என்ன சொல்வது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. ஊர்காவற்படை என்கின்ற ஒரு பெயரை ஏற்படுத்திவிட்டு அந்த ஊர்காவற்படைக்கு பின்னால் இருந்து இயக்கிய சிங்கள அதிகாரிகள், சிங்கள இராணுவ அதிகாரிகள் எப்போதும் இனரீதியான முரண்பாடு, இனரீதியான அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட்டுகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கிறதை பார்த்திருக்கின்றோம். எனவேதான் கிழக்கு மாகாணத்திலே மீண்டும் இந்த இனவாத சக்திகள் ஒருங்கிணைகின்றனவா என்கின்ற ஒரு சந்தேகம் இந்த இந்த இருவருடைய இணைவுக்கு பிறகும் எனக்கு ஏற்படுகின்றது. அதிலும் குறிப்பாக வியாழேந்திரனும் கூட இந்த இந்த கூட்டணிக்குள் இணைகின்றார். அது அதாவது வியாழேந்திரனுடைய அரசியல் பாரம்பரியம், அரசியல் கொள்கை ரீதியான விடயங்கள் வேறு. ஆனால் பிள்ளையானோடும் கருணாவோடும் அவர் இணைகின்றார் என்றால் அது மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம் அல்ல. நிச்சயமாக ஒரு வெளிநாட்டு சக்தி,
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுலயும் முக்கியமாக இவர் சொல்றாருன்னா, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றி அடைந்தவர்கள் என்பது உண்மையில் நாங்கள் மட்டும்தான் என்று. அப்ப அந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அந்த அவர்கள் மீதான ஒரு அன்பு, பற்று, பாசம் இதெல்லாம் கிழக்கு மாகாணத்திலிருந்து அறவே இல்லாமல் போய்விட்டதா?
அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் கூட பிரபாகரனின் தலைமைத்துவம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் இருந்திருக்கின்றன. கரிகாலன் பிரபாகரனுடைய தலைமைத்துவத்தை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொண்ட ஒரு கிழக்கு மாகாண தலைவர் அல்ல. பிரபாகரன் கருணாவை முன்னிறுத்தி கரிகாலனை பின்னுக்கு தள்ளுகின்ற, அதாவது அவரை இயக்கத்திலே ஒரு முக்கியத்துவம் அற்றவராக மாற்றுகின்ற செயல்பாடுகள் கூட அப்போது இடம்பெற்றிருக்கின்றன. கரிகாலன் கிழக்குக்கான ஒரு தனித்தலைமைத்துவத்தை கோரிய ஒரு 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 சம்பவமும் இருக்கின்றது. வடக்கிலே ஒரு தலைமைத்துவம் இருப்பதை போல கிழக்குக்கு ஒரு தனியான ஒரு தலைமைத்துவம் தேவை என்ற ஒரு ஒரு அடிப்படையிலே கொண்ட
கடைசியா தான் கௌசல்யன் வந்தவர் என்ன?
அது அது இறுதி. அது கௌசல்யன் வந்து ஒரு இராணுவ ஒரு ஒரு போராட்ட குழுவினுடைய ஒரு அமைப்புல வார தலைவர் தானே தவிர அரசியல் ரீதியான செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு தலைவர் அல்ல. எனவே அங்கு விடுதலை புலிகளும் மிக கவனமாக அரசியல் ரீதியாக தலைமைத்துவம் வழங்குகின்றவர்களை கிழக்கு மாகாணத்திலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏற்படுத்தி இருக்கவில்லை. அவர்களுக்கு அதாவது வடக்கு தலைமைத்துவத்தோடு இணங்கி போகின்ற ஒரு ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்கள் தொடர்ந்தும் பேணிக் கொண்டிருந்தார்கள்.
அப்ப ராம் வந்து அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தார் தானே கிழக்கு மாகாணத்துக்கு.
ராம் இருந்தார். அப்போ நான் என்ன இதுல சொல்ல வாரேன் என்றால், அந்த முரண்பாடு புதிய ஒரு முரண்பாடு அல்ல. புலிகளுக்கு அல்லது வடக்கு தலைமைத்துவத்திற்கு எதிராக கிழக்கு தலைமைத்துவம் அல்லது கிழக்கு மக்களினுடைய நிலைப்பாடுகள் என்பது ஒரு புதிய விடயம் அல்ல. அது நீண்ட காலமாக இருந்த ஒரு விடயம். அதற்கு ஏற்ற விதமாக பல்வேறு நடவடிக்கைகளும் பல்வேறு செயல்பாடுகளையும் நாங்கள் பார்க்கின்றோம், பல்வேறு நிகழ்வுகளையும் பார்க்கின்றோம். எனவே கிழக்கில் கருணா பெறுகின்ற பொழுது அல்லது பிள்ளையான் பெறுகின்ற பொழுது, வடக்கு புலிகளில் கிழக்கு புலிகள் என்று இரண்டு இரண்டு பிரிவு உருவாகின்ற பொழுது அது கிழக்கு மாகாண மக்களை பொறுத்தவரையிலே அது சரி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். இல்லை என்றால் TAMIL தேசிய கூட்டமைப்பு அல்லது TAMIL தேசிய போராட்டம் அமோகமாக வரவேற்கப்படுகின்ற அதே கிழக்கு மாகாணத்தில் பிள்ளையானும் பாராளுமன்றம் செல்கின்ற, கருணாவும் பாராளுமன்றம் செல்கின்ற, அவர்களுக்கும் ஆதரவு வழங்குகின்ற, அவர்களுடைய கூட்டங்களுக்கும் மக்கள் பங்கேற்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இது வடக்கையும் கிழக்கையும் எப்போதும் பிரித்து ஒரு ஒரு பலவீனமான சமூகங்களாக TAMIL பேசுகின்ற சமூகங்களை வைத்திருப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரலின் ஒரு அம்சமாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் எப்போதும் வடக்கும் கிழக்கும் இணைகின்ற பொழுது அஷ்ரஃப் அடிக்கடி சொன்ன ஒரு விடயம், வடக்கும் கிழக்கும் இணைவு என்பதிலே அவர் நடைமுறைப்படுத்தி காட்டியவர். இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்ட இணைந்த வடகிழக்கு மாகாணத்தினுடைய எதிர்க்கட்சியாக முஸ்லிம் காங்கிரஸ் இருந்திருக்கின்றது. INDIA இலங்கை ஒப்பந்தத்தை பலரும் எதிர்க்கின்ற சந்தர்ப்பத்திலே அஷ்ரஃப் அதனை ஆதரித்தார். அது ஒரு அரசியல் ரீதியான தீர்வுக்கான ஒரு முத்தாய்ப்பாக இருக்கும், அது ஒரு தொடக்கமாக இருக்கும் என்று அஷ்ரஃப் வெளிப்படையாக நம்பினார், அதனை குறிப்பிட்டார். எனவே TAMIL மக்களினுடைய அரசியல் உரிமை போராட்டத்துக்கு எதிராக முஸ்லிம் மக்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை எல்லா மேடைகளிலும் வலியுறுத்தி கூறியவர் அஷ்ரஃப். எனவே அந்த அந்த ஒற்றுமையினுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற TAMIL பேசும் மக்களுக்கிடையிலான அந்த அந்த ஒற்றுமையினுடைய முக்கியத்துவத்தை அஷ்ரஃப் மிக நன்கு உணர்ந்திருந்தார். எனவேதான் அதனை அவர் தொடர்ந்தும் முன்னிலைப்படுத்திக் கொண்டே வந்தார். ஆனால் தெற்கிலே இருக்கின்ற சிங்கள இனவாதிகளுக்கு இந்த இரண்டு சமூகங்களினுடைய இணைவும் மிக முக்கியமான ஒரு த்ரெட்டாக இருந்தது, அது ஒரு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. எனவேதான் இந்த சமூகங்களை எப்போதும் நாங்கள் பிரித்து வைத்திருக்க வேண்டும் என்பதிலே முஸ்லிம் தலைவர்களுக்கு அமைச்சு பதவிகள் கொடுப்பதும், முஸ்லிம் தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், TAMIL தலைவர்களை புறக்கணிப்பதும், அங்கு ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு சில செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே அருவருப்பாக இருக்கு. ஒரு ஒரு கோயிலை உடைத்து நான் அதிலே மார்க்கெட் கட்டினேன் என்று மிக பெருமையாக பேசுகின்ற அளவிற்கு ஒரு கீழ்த்தரமான அரசியலை ஹிஸ்புல்லா மேற்கொண்டிருக்கின்றார் என்றால் அது ஹிஸ்புல்லா சுயமாக மேற்கொண்ட ஒரு விடயம் அல்ல. ஒரு உண்மையான முஸ்லிமாக இருந்தால் இன்னும் ஒரு சமூகத்தினுடைய மத வழிபாட்டு தலத்தை உடைத்து அழித்து விட்டு அந்த இடத்திலே ஒரு மார்க்கெட் கட்டினேன் என்று பெருமையாக பேச மாட்டார். ஆனால் ஹிஸ்புல்லா இன்னும் ஒரு சக்தியினால் இயக்கப்பட்டிருக்கார், இயக்கப்பட்டிருக்க முடியும். அதே போன்று ரிஷாட் பதியுதீன் வடக்கு மாகாணத்திலே மேற்கொண்ட ஒரு சில விடயங்கள் விமர்சனத்துக்கு உட்பட படுத்தப்பட வேண்டிய விடயங்கள். ஏனென்றால் TAMIL மக்களினுடைய வாக்கு பலத்தை குறைப்பதற்கு, TAMIL மக்களினுடைய ஜனநாயக உரிமைக்கு எதிராக செயல்படுவதற்கு அவர் பல்வேறு விடயங்களில் ஈடுபட்டிருக்கின்றார். இவற்றை அனைத்தையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது அது முஸ்லிம் சமூகத்தினுடைய அங்கீகாரத்தோடு, முஸ்லிம் சமூகத்தினுடைய இயல்போடு மேற்கொண்ட விடயங்கள் அல்ல. அவை ஒரு ஒரு மறைகரத்தின் சக்தியோடு பின்னால் இருந்து இயக்கப்படுகின்ற அல்லது ஏதோ ஒரு உந்துதலினால் மேற்கொள்ளப்படுகின்ற விடயங்களாகத்தான் அதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவேதான்
இப்ப இன்னும் இன்னொரு விஷயம் எனக்கு படுது என்னன்னா, இவ கருணாவை விட பிள்ளையானுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம். கிழக்கு மாகாணத்துல மக்கள் செல்வாக்கு அதிகம். அவ ஏன் கருணாவை கொண்டு வந்து இணைக்கிறார் அவர்? என்ன காரணம்? அவர் தனியே ஒரு தலைவராக முன்னெடுக்க முன் முன் வரலாம்.
கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் கிழக்கு மாகாணத்துல செல்வாக்கு இருக்குது என்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏதோ ஒரு அளவுக்கு பாரிய செல்வாக்கு, முழு மக்களும் அவர்களோடு நிற்கிறார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை.
இல்ல இல்ல. ம்.
ஆனால் ஏதோ ஒரு வகையான செல்வாக்கு இருக்கின்றது. இப்போது இயங்கு தளத்திலே இரண்டு பேரும் இரண்டு முரண்பட்டு கொண்டு ஒரு ஒரு இயங்கு தளத்தில் இருப்பதை விடவும், குறிப்பாக இந்த உள்ளூராட்சி சபைகளினுடைய தேர்தல் முறைமை நான் முன்னொரு முன் முன்பு ஒரு INTERVIEW ல சொல்லியிருக்கின்றேன். அந்த இந்த முறைமையிலே நாற்பதுக்கு அறுபது என்கின்ற அந்த முறைமையிலே ஒரு சில உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள முடியும். என்பிபிக்கு எதிராக அல்லது இலங்கையில இருக்கின்ற ஏனைய அரசியல் சக்திகளுக்கு எதிராக கருணாவும் பிள்ளையானும் இணைந்து ஒரு சில உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டால் அது அவர்களுக்கு உள்ளூரிலே இயங்குவதற்கான ஒரு புள்ளிகளை ஏற்படுத்தும். ஒரு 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 சபையினுடைய பிரதிநிதி அரசியல் பேரம் பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அங்கு நாங்கள் என்ன சொல்வது, ஆட்சி அமைப்பதற்கு கருணாவையோ பிள்ளையானையோ அனுசரணைக்க வேண்டு அனுசரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு அதிகரிக்கும் என்பதுதான் இங்கு இருக்கின்ற மிக பிரதானமான நோக்கம். ஆனால் இந்த தேர்தலை தாண்டி இலங்கையிலே ஒரு ஒரு இனவாத ரீதியான ஒரு கொதிநிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த இருவரும் பயன்படுத்தப்படுவார்கள், பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும்.
ஆனால் இப்ப என்னன்னா, இப்ப யார் இவர்களை பயன்படுத்துவது? மஹிந்த ராஜபக்ஷ குழுமமா?
இல்லை, இலங்கையில அரசியல் ஸ்திரத்தன்மையை ஸ்திரத்தன்மை ஏற்படாமல் இருக்கணும் என்கிறதுல பலருக்கும் கரிசனை இருக்குது. அது காலத்துக்கு காலம் ஒவ்வொருத்தர கையிலிருந்து மாறிக்கொண்டிருக்கும். உதாரணத்துக்கு அமெரிக்காவுக்கு அந்த அந்த கரிசனை இருக்கும். அமெரிக்காவுக்கு அந்த கரிசனை இருக்கின்ற பொழுது அவர்கள் மஹிந்த ராஜபக்சவோடு டீல் பண்ணுவார்கள். மஹிந்த ராஜபக்சவை டீல் பண்ண முடியாம முடியாமல் போகின்ற பொழுது மைத்திரிபால சிறிசேனவை கொண்டு வருவார்கள். INDIA வுக்கு அந்த கரிசனை இருக்கின்றது. INDIA வுக்கு அந்த கரிசனை இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன போன்றவர்கள் தங் தங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக செயல்படுகின்றார்கள் என்பதை அறிகின்ற பொழுது கோட்டாபாய ராஜபக்சவை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். இப்போது என்பிபி அரசாங்கம் வெளிநாட்டு சக்திகளினுடைய நேரடி பங்களிப்பில்லாமல் மக்களினுடைய செல்வாக்கோடு ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களினுடைய செல்வாக்கை மாத்திரம் வைத்துக்கொண்டு அவர்களால் ஆட்சியை முன்கொண்டு செல்ல முடியாது. எனவே அவர்கள் INDIA விடம் போகணும், அமெரிக்காவிடம் போகணும், சைனாவிடம் போகணும் என்ற ஒரு சூழல் இருக்குது. எனவே நாங்கள் ஒரு சாராரை மாத்திரம் குறிப்பிட்டு இவர்கள் தான் இலங்கையிலே ஒரு இன ரீதியான முரண்பாட்டை ஏற்படுத்துகின்றார்கள் என்று சொல்ல முடியாது. எல்லோரும் அதற்குள்ளே பங்காளிகள் தான். தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை, தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய இன்ட்ரெஸ்ட்களை அடைந்து கொள்வதற்கு இப்போது இருக்கின்ற அரசாங்கம் ஏதேனும் ஒரு வகையிலே தடையாக இருக்கின்ற பொழுது அந்த அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு ஏற எவரேனும் ஒருவரை பாவிக்க முடியும். அதுக்கான நிறுவனங்களாக மஹிந்த ராஜபக்ச இருக்க முடியும், பொதுபல சேனா இருக்க முடியும், கருணா பிள்ளையான் இருக்க முடியும். இப்படி பலரும் அதுக்குள்ளே இருக்க ஒரு ஒரு சில போது முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் இருக்க முடியும். அவர்களை பயன்படுத்துவார்கள். எனவே ஒரு சாராரை மாத்திரம் குறிப்பிட்டு இவர்கள் தான் இனவாத முரண்பாடுகளை, அரசியல் ஸ்திரத்தன்மையை, ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்துகின்றார்கள் என்று குறிப்பிட முடியாது.
இப்ப தொடர்ச்சியாக வந்து இப்ப ஒரு பக்கம் பேரினவாதிகள் இனவாத முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். மக்களுக்கு யார் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறது? அப்ப அவர்கள் அவர்கள் வந்து அவர் இப்ப ஒழுங்கமைக்கப்பட்ட பேரினவாத சக்திகள் இவ்வாறான விஷயங்களை முன்னெடுத்து கொண்டே செல்லும். அப்ப மக்களுக்கு அறிவூட்டணுமே இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி.
இது இன்று நேற்று தொடங்கின ஒரு விஷயம் அல்ல. இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதும், இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையை கையாள்வதும் என்கின்ற விடயம் இன்று நேற்று உருவான விடயம் அல்ல. அதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்பிருந்து இந்த இந்த சூழ்நிலை தான் இருக்கின்றது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் சுதந்திரத்துக்கு பிறகு டி எஸ் சேனநாயக்க, டட்லி சேனநாயக்க போன்றவர்கள் ஒரு மேட்டுக்குடி அரசியலை இலங்கையிலே நடைமுறைப்படுத்த விரும்பினார். எனவே அந்த மேட்டுக்குடி அரசியலிலே TAMIL மக்களும் இருந்திருக்கின்றார்கள், பொன் ராமநாதன் போன்றவர்கள் இருந்திருக்கின்றார்கள், ஜி ஜி பொன்னம்பலம் போன்றவர்கள் இருந்திருக்கின்றார்கள் அந்த மேட்டுக்குடி அரசியலில். அதுக்கு பிறகு இரண்டாவது நிலையிலே எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க தன்னை ஒரு சிங்கள சிங்கள இன பற்றாளனாக, ஒரு பௌத்த பற்றாளனாக முன்வருகின்றார். அப்பொழுதோ இதே மக்கள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள் தானே. எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவை வாக்களித்து அவரை ஒரு செல்வாக்குமிக்க அரசியல்வாதியாக சிங்கள மக்கள் மாற்றினார்கள். எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவுக்கும் கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இடையிலே பல்வேறு உடன்பாடுகள் இருப்பதாக, அதாவது ஒத்த ஒத்த தன்மைகள் இருப்பதாக அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றார்.
தன்மை.
எனவே அது நடைமுறை சாத்தியமாக இருக்கின்றது. அதுக்கு பிறகு இப்போது ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடத்தி கோட்டபாய ராஜபக்சவை நோக்கிய சிங்கள வாக்காளர்களை முழுமையாக திருப்பி அங்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அரகல அந்த மக்கள் போராட்டம் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இன ரீதியான முரண்பாடுகள் தான் இத்தகைய அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் மூலதனமாக பயன்படுத்துகின்றார்கள் என்கின்ற விடயம் வருகின்றது. இடதுசாரி அணிகள், ஜேவிபி கூட இடதுசாரி அணியா என்று என்னிடத்திலே கேட்டால் அது ஒரு முழுமையான ஒரு இடதுசாரி அணி அல்ல. ஆனால் இப்போதும் இலங்கையிலே இடதுசாரி அணிகளாக செயல்படுகின்ற பலர் இந்த கருத்தை மிக இந்த இந்த விடயத்தை மிக துல்லியமாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். இன ரீதியான முரண்பாடு எவ்வாறு அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை. எனவே தொடர்ந்தேர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் மக்களோடு பேசுகின்ற பொழுது மக்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இந்த முறை தேர்தலிலே மக்கள், குறிப்பாக சிங்கள மக்கள், இன ரீதியான முரண்பாடுகளை தாண்டி நாட்டு நலன் என்கின்ற அடிப்படையிலே வாக்களித்திருப்பது ஒரு ஒரு பாசிட்டிவான விடயம். இது தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இன ரீதியாக இன முரண்பாடுகளுக்கு வெளியில் வருகின்ற ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற சிறுபான்மை சமூகங்கள் சிங்கள சமூகத்தினுடைய சென்சிட்டிவ் என்ன, சிங்களம் சமூகத்தினுடைய மனோநிலை என்ன, அவர்கள் எவ்வாறு சிந்திக்கின்றார்கள், அவர்களுடைய தீர்மானங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற விதமாக ஒரு ஒரு அரசியல் நகர்வுகளை கட்டியெழுப்புவதிலே நாங்கள் வெற்றி காண முடியும் தான் சாத்தியமானது என்று நினைக்கின்றேன்.
மிக நன்றி அய்யூப் அஸ்மின். முக்கியமான பல விடயங்கள் பேசினோம். கருணா பிள்ளையான் இணைவு மூலமாக என்னென்ன விடயங்கள் ஏற்படும் என்பது தொடர்பாக பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.